வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு எந்த கோயில் நம்ம இன்னைக்கு ஆஞ்சநேயர் ஜெயந்திக்கு வந்திருக்கோம்னா அருள்மிகு விஜய கணபதி திருக்கோயில். அமைந்திருக்கிற இடம் காயத்ரி நகர், இரும்புலியூர், கிழக்கு தாம்பரம், சென்னை 600059. விஜய கணபதி கோயில். இந்த கோயிலுடைய என்ட்ரன்ஸே நம்ம பார்த்தோம்னா ஒரு இங்கேருந்து ஒரு 10 நிமிஷம் நடக்கிற அளவுக்கு அவ்வளோ ஒரு பெரிய கோயில். கோயில் உள்ள எல்லாருடைய சன்னிதானங்களும் நம்ம தரிசனம் பண்ண முடியும். நான் உங்களுக்கு எல்லாமே நம்ம வீடியோவில் நான் கிளியராக எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் எல்லாருமே தரிசனம் பண்ணுங்கள். மறக்காமல் கோயிலுக்கு வந்து சாமியை தரிசனம் பண்ணுங்கள். இந்த அனுமன் ஜெயந்திக்கு எல்லாருக்குமே வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கு அனுமன் ஜெயந்தி. அனுமன் ஜெயந்தினா முக்கியமாக நீங்கள் என்ன பண்ணணும்னா ஸ்ரீராம ஜெயம் சொல்லணும். ஸ்ரீராம ஜெயம் சொல்லணும். ஏன்னா ஹனுமான் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸ்ரீராமருடைய புகழ் எங்கெல்லாம் கேட்குதோ அந்த இடத்துலலாம் நான் இருப்பேன்னு. ஸ்ரீராம ஜெயம் எதுக்கு சொல்லணும்? நம்மளுக்கு என்னெல்லாம் வேணும் வாழ்க்கையில்? வரேம்மா, பாய்மா, பாய் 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 செல்லம். நம்மளுக்கு வாழ்க்கையில் என்னென்னலாம் வேணும்? அறிவு வேணும், செல்வம் வேணும், புகழ் வேணும், ஒரு துணிச்சல் வேணும், தைரியம் வேணும். இந்த மாதிரி எல்லாமே கிடைக்கிற இந்த இடம் எந்த இடம்னா நிச்சயமாக ஹனுமான். அவங்கள நம்ம வழிபாடு செய். தேங்க்யூக்கா. நம்மளுடைய வாழ்க்கையில் என்னென்னலாம் தேவையோ அது எல்லாமே நம்மளுக்கு ஆஞ்சநேயர் கொடுப்பாரு, அருள் செய்வார் அப்படின்றது தான் இன்னைக்கு நம்ம அனுமான் ஸ்ரீ சீதா சமேத கோதண்டராமர், ஸ்ரீ சீதா சமேத கோதண்டராமர் ஆஞ்சநேயர் திருக்கோயிலில் இன்னைக்கு நாம தரிசனத்துக்காக வந்திருக்கோம். அமாவாசை, அதாவது அமாவாசை தினத்துல மூல நட்சத்திரத்துல இன்றைக்கு அனுமன் பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது. அதாவது ராமாயணம், மகாபாரதம் எல்லா இதிகாசங்களிலுமே ஆஞ்சநேயருடைய பங்கு வந்து மிகவும் பெரியது. எப்படின்னா ராமாயணத்துல ஆஞ்சநேயர் ராமருக்கும் அதே மாதிரி லக்ஷ்மணருக்கும் அந்த போர் புரியும் பொழுது எவ்வளோ உதவிகள் செய்தாரு. ராமாயணத்துல அவருடைய பங்கு எவ்வளோன்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அதே மாதிரி வெண்ணெய் காப்பு மிகச்சிறந்த ஒரு விஷயம். ஏன்னா இந்த வெண்ணெய் காப்பு நம்ம செலுத்துறதன் மூலமா ஒரு தடவை ராமாயணத்துல ராமருக்கும் லக்ஷ்மணருக்கும் காப்பாற்றி அழைத்து வரும்பொழுதும் அவருடைய உடம்புல வந்து நிறைய அம்புகள் தைத்துச்சான். ஸோ அந்த அம்புகளை தைத்ததை குணப்படுத்துறதுக்காக ஆஞ்சநேயர் தன்னுடைய உடல்ல வெண்ணெயை தடவிக்கிட்டாராம். ஸோ அதனால அந்த வெண்ணெயை நாம வெண்ணெய் காப்போட நம்ம தரிசனம் பண்ணும்போது எப்படின்னா நம்மளுடைய கஷ்டங்களும் அந்த வெண்ணெய் உருகிறதுக்குள்ளேயே நம்மளுக்கு தீர்த்து வச்சிடுவாரு அப்படின்றது தான் இந்த வெண்ணெய் காப்போட ரகசியம். அதே மாதிரி வெற்றிலை மாலை செலுத்துவதன் மூலமா நிச்சயமா நம்ம வாழ்க்கையில நமக்கு வெற்றிகள் கிடைக்கும் அப்படின்றது. எலுமிச்சை மாலையும் அனுமாருக்கு ஆஞ்சநேயருக்கு நம்ம செலுத்தலாம். எலுமிச்சை மாலை நம்ம செலுத்தும் பொழுது நம்மளுடைய விரோதிகள், எதிரிகள் தொல்லைகள்ல இருந்து நிச்சயமா நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பு கிடைக்கும் அப்படின்றது தான். வடை மாலை, வெற்றிலை மாலை, அதே மாதிரி நாம அவருக்கு இந்த மாலைகள் எல்லாமே நம்ம துளசி மாலைகள் முக்கியமாக நம்ம செலுத்துகிறோம். துளசி மாலையை நம்ம ஆஞ்சநேயருக்கு நாம் அணிவிக்கும் பொழுது நம்மளுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி மகாலட்சுமி மகாவிஷ்ணுவுடைய அருள் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் உண்டு. இந்த மாதிரி ஆஞ்சநேயர் ஜெயந்தி அப்படின்னு சொல்லும்போது ஆஞ்சநேயர் எல்லாருடைய வாழ்விலும் எல்லா நலமும் வளமும் 16 செல்வங்களும் கொடுக்கணும்னு வேண்டிக் கொண்டு ஆஞ்சநேயர் ஜெயந்திக்கான வாழ்த்துக்களையும் நம்ம தெரிவித்துக் கொண்டு பல்லாயிரம் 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 ஆண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்வி திருக்காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் லக்ஷணா வடிவாய் நின்வள மார்பினுள் உறையும் மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு பல்லாண்டு என வாழ்த்தி இந்த அனுமன் ஜெயந்தி ஸ்ரீ ஆஞ்சநேயருடைய பிறந்த நாள் அமாவாசை மூல நட்சத்திரத்தில் நாம அவரை வந்து வணங்கும் பொழுது வெற்றிகள் குவியும் நாள், எதிரிகள் தொல்லை நீங்கும் நாள், மகாவிஷ்ணு மகாலட்சுமி அருள் கிடைக்கும் நாள், நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தும் வெண்ணெய் உருகுவதற்குள் மறையும் ஒரு மிகச்சிறந்த நாள் அப்படின்றது தான் இந்த அனுமன் ஜெயந்தி. நம்மளுடைய வாழ்க்கையில எல்லோருடைய வாழ்க்கையிலும் எல்லா நலம் வளமும் அருள் செய்யணும்னு வேண்டிக்கிறோம். ஸ்ரீ ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. ஸ்ரீராமர் ஜெயம். அனைவரும் வந்து இந்த ஆஞ்சநேய ஜெயந்தியில கலந்து கொண்டு எல்லா தெய்வங்களுடைய அருளும் ஆஞ்சநேயருடைய அருளும் பெறுமாறும் அன்போடு அழைக்கின்றோம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம். அஞ்சனை மைந்தன் அஞ்சனை பெற்றெடுத்த அருந்தவ புதல்வன் செஞ்சுனை குலத்துதித்த செஞ்சுடர் குலத்துதித்த சிலையணி ராமதூதன் வஞ்சகர் தமை அடக்கி வணங்கிடும் அன்பர்க்கென்றும் அஞ்சனஞ்சருளும் வீரன் அனுமனை போற்றுவோமே. அன்னை கை மோதிரத்தை அளித்தலும் மணியை தந்து இன்னெடும் கடலை நீயும் எங்கனம் கடந்தாய் உன்னத நெடியமாலை உயர்ந்தெழுந்தடங்கி நின்ற மன்னுதாய் ஆசி பெற்ற மாருதி பாதம் போற்றி போற்றி போற்றி. ஸ்ரீராமஜெயம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. வெற்றிலை மாலை போடுங்க, வெற்றி கிடைக்கும். எலுமிச்சை மாலை போடுங்க, நிச்சயமா எதிரிகள் தொல்லை அழியும். வெண்ணெய் காப்பு அலங்காரத்தோட வெண்ணையும் நீங்க ஆஞ்சநேயருக்கு வாங்கி கொடுங்க. வெண்ணெய் உருகுவதற்குள் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். புகழ், கல்வி, செல்வம், ஆரோக்கியம், எண்ணற்ற பல நன்மைகளை குவிக்கும் அனுமன் ஜெயந்தி ஆஞ்சநேயர் பிறந்த நாள். Thank you friends, have a great day. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக்ஸ் பண்ணுங்க. தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் நடக்கிற எல்லா விசேஷங்களையும் தரிசனம் செய்யுங்க. நேரில் வந்து கோயிலுக்கு உங்களால் இயன்ற உதவிகளையும் உபயங்களையும் செய்யுங்க. ஓம் ஸ்ரீராம ஜெயம்.
காரியம் சாதக பிரபு சர்வ காரிய சித்தி ஆஞ்சநேய பகவான்.
रासौ जातायाः प्रतीपानाम्न्याः
வம்சிகிருஷ்ணா ரிஷபராசி ரோகிணி
रोहिणी नक्षत्रे ऋषभरासौ जातस्य वंशीकृष्णनामधेयस्य कर्कटकरासौ पुष्यनक्षत्रे शिवगङ्गे नामधेयस्य सह कुटुम्बानां सगोत्रकाणां सभ्रातुर्वर्गाणां क्षेमस्थैर्वीर्विजगलागलारोग्य ऐश्वर्याणाम् अभिवृद्ध्यर्थं चिन्तितमनोरथवाप्त्यर्थम् अष्टैश्वर्यप्राप्त्यर्थं धनकनकवस्तुवाहनाभिवृद्ध्यर्थं प्रसन्न वेङ्कटेश्वामिनः आञ्जनेयस्वामिनः दिव्यचरणारविन्दयोः पुष्पार्चन तुलसीदलार्चनां करिष्ये।
சிவகங்கை கடகராசி
ॐ आञ्जनेयाय नमः। ॐ हनुमताय नमः। ॐ मारुतियै नमः। ॐ मारुतात्मजाय नमः। ॐ तत्त्वज्ञान प्रदायकाय नमः। ॐ सीताशोकनिवारणाय नमः। ॐ पुंसां मोहनरूपाय नमः। ॐ पुण्यश्रवणकीर्तनाय नमः। ॐ राजराष्ट्राविधे नमः। ॐ असाध्यसाधकाय नमः। ॐ साधकस्वामिने नमः। ॐ भक्तानुग्रहप्रियाय नमः। ॐ नरनारायणस्वरूपात्मकाय नमः। ॐ नरनारायण प्रियाय नमः। ॐ नमो नारायण परब्रह्मणे नमः। ॐ रामभक्ताय नमः। ॐ राजीवलोचनाय नमः। ॐ रघुपुङ्गवाय नमः। ॐ शाश्वताय नमः। ॐ भक्तानुग्रहपुरुषो भक्तानु।
கிருஷ்ணா இங்க வா. இங்க வா. நீ போய் வாங்கி சாப்பிடு ஃபஸ்ட்டு, பசி அப்புறம் கொடுக்கலாம், சாப்பிடு போயிட்டு போ.
வாங்கிக்கங்க, உங்க வெளியே இருக்கு. வாங்கியாச்சா? ஏன்னா காலைல ஒயிட்டு போடலாம் தானே ஒயிட்டு. தட்டு எதுனா வச்சுங்களா? இதில் எடுத்துறீங்களா? இதில் வச்சுறீங்களா? ஆ, இதில் வாங்கிக்கங்க. ஆ தாங்க, ஆ தாங்க.
வச்சுட்டுங்களா? சாப்பிட்றீங்களா? வைக்கிட்டா?
கேட்குறேன். கார்த்திக்கு
எடுத்து வைக்கிட்டீங்களா?
கேட்டை மட்டும் கொஞ்சம் லாக் பண்ணி கொடுங்க. திறந்து போயிடுறாங்க. கேட்டை மட்டும் கொஞ்சம் லாக்.
கட்டி போட்டாச்சு. நீ அதுல இருந்து திறந்து நீ ஃபர்ஸ்ட் இது முடி முடி. வெறுப்பா இவன் இது முடிக்காம முடிச்சுட்டு வந்துட்டான்.
நீ வை, வா. இந்தாண்ட வா. யாருன்னு கேட்டு நான் போய் திவ்யா கூப்பிட்டு வந்தேன்.